மேலறை தியானம், ஜனவரி மாதம் 15ஆம் தேதி 2026ஆம் ஆண்டு. எழுதியிருப்பவர் இவ்ரான் மாரி கம்பெல், இண்டியானா, USA. தலைப்பு: மேசை ஆயத்தமாக இருக்கிறது. வாசிக்க வேண்டிய வேத பகுதி மத்தேயு 25ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம் தொடங்கி 46ஆம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் மத்தேயு 25ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம். அப்பொழுது ராஜா தமது வலப்பக்கத்தில் நிற்பவர்களை பார்த்து, பசியாயிருந்தேன், எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள்; தாகமாயிருந்தேன், என் தாகத்தை தீர்த்தீர்கள்; அந்நியனாயிருந்தேன், என்னை சேர்த்து கொண்டீர்கள் என்பார். ஒருமுறை எனது பாட்டி வீட்டிற்கு இரவு விருந்துக்காக போயிருந்தேன். அவர் விரும்பியதும் நாங்கள் விரும்பியதுமான உணவால் மேசையை நிரப்பிய பின், உணவு ஆயத்தமாக இருக்கிறது, வாருங்கள் என்று விருந்துக்கு வந்திருந்த அனைவரையும் அன்புடன் சத்தமாக அழைத்தார். அனைவரும் அமர்ந்து மகிழ்ச்சியுடன் சிரித்து பேசியபடி உணவை ருசித்து உண்டார்கள். ஒரு சிறு பிள்ளை, பாட்டி, ஒரு வெறும் கதிரையையும் உணவுத்தட்டும் வைத்திருக்கிறீர்களே, யாருக்காக என்று கேட்டாள். எவராவது பசியுடன் வந்தால் அவர்கள் பசியை தீர்ப்பதற்காகத்தான். தேவையுள்ளவர்களுக்கு உதவ எப்போதும் ஆயத்தமாக இருக்க வேண்டும் என்று சிரிப்புடன் பாட்டி பதிலளித்தார். இன்றைய மகுட வாக்கியத்தில் சொல்லப்பட்டிருப்பது எம்மை தூண்டுவது போல, தூர பிரயாணம் செய்து பசியுடனும் களைப்புடனும் வரும் ஒரு அயலவருக்கு அல்லது நண்பருக்கு உணவு கொடுத்து ஆதரிப்பதற்கு பாட்டி ஆயத்தமாக இருந்தார். இயேசுவும் தமது மேசைக்கு வந்து நற்குணங்களினால் எம்மை நிரப்பிக் கொள்ளும்படி அழைக்கிறார். கடவுளுடைய மேசைக்கு எப்போதும் ஒரு கதவு திறந்திருக்கிறது. அழைப்பை ஏற்றுக்கொள்பவர்கள் கடவுளின் அன்பு, இரக்கம், கிருபை ஆகியவற்றால் நிரப்பப்படுவார்கள். மேசைக்கு வந்து நிரப்பப்படுங்கள். ஜெபம். அன்பான இயேசுவே, உணவு, அன்பு, தைரியம் ஆகியவை தேவைப்படுபவர்களுக்கு கொடுக்க வழி நடத்துங்கள். எமக்காகவும் உங்கள் மேசையில் இடம் வைத்திருப்பதற்காக நன்றி. இன்றைய நாளுக்குரிய சிந்தனை: உணவு கொடுக்க வேண்டியவர்களை கரங்களையும் விரித்து வரவேற்பேன். கர்த்தருடைய பிரசன்னமும் பாதுகாப்பும் அவர் வழி நடத்தலும் இந்த நாளில் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.